டோட்டல் உங்களோட வீட்டுக்கு வந்து இந்த மெயின்டெனன்ஸ்க்கு வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு செக்லிஸ்ட் வந்து கம்பல்சரி தேவை. ஏன்னா இது எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம வச்சுருக்க முடியாது. இந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு செக்லிஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த செக்லிஸ்ட்டில் வந்து எவ்ரி 3 months என்ன மெயின்டைன் பண்ணணும், எவ்ரி 6 months என்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் அதை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட பில்டிங்ஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பில்டிங்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். ஸோ நீங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்துருப்பீங்க 60 years building, 100 years building அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈவன் தோ மெட்டீரியலோட குவாலிட்டி இருந்தாலும் அவங்களோட மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா இருந்தது அந்த காலத்தில். ஆனால் இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் வந்து நம்மளோட ஒர்க் ப்ரெஷர்னால, ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னால நம்மளால் அதை மேனேஜ் பண்ண முடியல. ஸோ கம்பல்சரி இதுக்குன்னு ஒரு ப்ராப்பர் டைம் ஒதுக்கி நீங்கள் பில்டிங்கை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பில்டிங் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.